விடுதலைப் புலிகளின் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள். தமிழீழ விடுதலைப் புலிகள் காலத்தில் பிரபாகரனின் மக்கள் பாதை என்ற தொனிப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது போல் தோன்றுவதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். கொழும்புக்கு ஆரம்பமாகப் போகும் புதிய விமான சேவை. ஐரோப்பிய விமான நிறுவனமான ஸ்மார்ட் விங்ஸ் போலந்தின் வார்சாவிலிருந்து ஓமன் மஸ்கட் வழியாக கொழும்புக்கு டிசம்பர் மாதம் முதல் வாராந்திர விமான சேவைகளை தொடங்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஊடக அறிக்கைகளின்படி மஸ்கட்டிலிருந்து கொழும்புக்கு, கொழும்பிலிருந்து மஸ்கட்டுக்கும் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மெக்ஸ் விமானங்களை பயன்படுத்தி பயணிகளை ஏற்றிச் செல்ல விமான நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடத்தல்காரர்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் அரசாங்கம். அடுத்த வாரங்களுக்குள் இரண்டு முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களான தெமட்டகொட ருவான் மற்றும் கரந்தெனிய சுத்தா ஆகியோருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. திட்டமிட்டு முடக்கப்படும் கடையடைப்பு போராட்டம். வவுனியா பிரதேசம் உட்பட சில இடங்களில் வலி வற்புறுத்தலின் பேரில் சில கடைகள் திறந்து வைக்கப்பட்டிருப்பதை தான் நேரடியாக கவனித்துள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை வவுனியாவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறினார். தென் சீன கடலில் பிலிப்பைன்ஸ். தென் சீன கடலில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் பிலிப்பைன்ஸும் அவுஸ்திரேலியாவும் ஒரு பெரிய இராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளன. ஓகஸ்ட் பதினைந்தாம் திகதி தொடங்கிய இந்த இராணுவ பயிற்சி ஓகஸ்ட் இருபத்தி ஒன்பது வரை தொடரும் என்று பிலிப்பைன்ஸ் இராணுவம் தெரிவித்துள்ளது. துப்பாக்கி மற்றும் வாள்வெட்டுக்கு காரணம் இதுவே. தென் பகுதிகளில் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச்சூடு வாள்வெட்டுகளுக்கு காரணம் மஹிந்த, ரணில், சஜித், நாமல் போன்றவர்களின் பாதாள உலக கோஷ்டிகள் தான் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறினார். தமிழரசுக் கட்சியின் கதவடைப்பு மாபெரும் வெற்றி. இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்திருந்த கதவடைப்பு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பெரும்பாலான பகுதிகள் வழமை போல இயங்க ஆரம்பித்துள்ளதுடன் சில பகுதிகளில் கதவடைப்பு அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச விசாரணை கோருவதற்கான காரணம். அரசாங்கமே அரசாங்கத்தை விசாரிப்பது சாத்தியமற்றது என்பதால் தான் நாங்கள் சர்வதேச விசாரணையை கோருகிறோம் என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் கூறியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு கூறினார்.
மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்ட தமிழர்களின் உடல்கள். யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமின்றி பல சேனா தலைமையகம் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தி செல்லப்பட்டமையை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் சந்திரிகா அறிந்துள்ளதாக சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் கண்டறியப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நூற்றி நாற்பத்தி ஒரு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அனுர அரசாங்கத்தின் செயற்பாடு தொடர்பில் வெளியான அதிர்ச்சி அறிவிக்கை. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இலங்கை மத்திய வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் வரை மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி ஒன்பது பில்லியன் பணத்தை அச்சிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையின் மூலம் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தங்களை மீறி நாணயத்தாள்களை அச்சிடுவது பொருளாதார நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.